gmbmayavaramvasanai YouTube channel மோகன் அப்துல்லா. ரொம்ப பேர் பாராட்டுறீங்க, ரொம்ப பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் இன்றைய அரசியல் சூழல் மிகவும் பரபரப்பாகவும் ரொம்ப வித்தியாசமாகவும் சீமான் அவர்கள் வழிநடத்தி சென்றுட்டு இருக்காங்க. அதாவது சீமானோட அரசியல் புரியாத யூடியூபர்கள் தான், புரியாத தலைவர்கள் தான் புழுகு மூட்டையை அவுத்து விட்டுட்டு இருக்காங்கிறத. இந்த காட்சிகள் வேறு, நான் சொல்ற கதை வேறு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் தேர்தல் தேதியே அறிவிக்கல. ஆனா அதுக்கு முன்னாடியே அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு வேட்பாளர்களை களம் இறக்கி அறிமுகப்படுத்திக்கிட்டு வராரு. இது வேற எந்த அரசியல் தலைவர்கள்ட்டையாவது உண்டா? இடையில வந்து திரும்ப அந்த விஜயலட்சுமி அம்மா வந்து பேசியிருந்தாங்க. அவங்க ரொம்ப உத்தமி, ரொம்ப நல்லவங்க, ரொம்ப உயர்ந்தவங்க அப்படின்னு பேசியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த விஜயலட்சுமி உண்மையாகவே அவங்க அக்காவை வந்து காட்டி வீடியோ போட்டு அந்த பையனை போய் பாக்குறீங்க, நிகிதா விஷயத்த பேசுறீங்க, அந்த ஆணவ கொலையை பத்தி பேசுறீங்க, உனக்கு அருகதை இருக்கா, உனக்கு தகுதி இருக்கா, என்னோட அக்கா வந்து படுத்த படுக்கையில கிடக்குறா, நீ எல்லாம் சீமான், நீ எல்லாம் உருப்படியா வாழ்வியான்ட்டு சாபம் விட்டுட்டாங்க. இதையெல்லாம் இவங்க வந்து தீண்டி விடுறதுதான். நீ வந்து கொளுத்தி போட, அது ஒரு 2 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு யூடியூபர்களுக்கு ஒரு தீனியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல தான் இன்னைக்கு உள்ள அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி சீமானை வெளுத்து எடுத்த நியூஸ் தமிழ் 24 செய்தி ஊடகம், உங்களுக்கெல்லாம் அசிங்கமா இல்லையா? சீமான அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சு நீங்க அசிங்கப்படுறீங்களே, உங்களுக்கு கேவலமா இல்லையா? நீங்களாம் நல்ல தமிழனுக்கு பிறந்தவங்க தானே, நீங்களாம் நல்ல தமிழர்கள் தானே. அதுக்கு அப்புறமும் அவரை நீங்க போயிட்டு சந்திக்க முடியாம, உங்களுக்கு அவர் கட்டிங் கொடுக்காம, உங்களுக்கு வந்து அவரு கவர் கொடுக்காம இருக்கிறதுனாலேயே, உங்களை மதிக்காதனாலேயே நீங்க கண்ட மாதிரி சேனல்ல செய்தியை பரப்புறீங்க. அவரு நல்லா புரிஞ்சுங்க, சீமானின் அரசியல் வெவ்வேறு விதத்துல வெவ்வேறு தலைவர்கள் செய்யாத அவர் செஞ்சுக்கிட்டு வராருங்கிறத நீங்க புரியுறீங்களோ புரியலையோ, என்ன மாதிரி பாமரர் இருக்கு, அதாவது நாங்கெல்லாம் படிக்காதவங்க, அரசியலை முழுசா தெரிஞ்சுக்காதவங்க, எங்களுக்கு தெரியுதுங்க சீமானோட அரசியல் எப்படி நடக்கும், எப்படி அவர் வழி நடத்துறாரு, தன்னோட கட்டுப்பாட்டுல எப்படி தம்பிகளை வந்து கொண்டு செல்றாரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது. உங்களுக்கு தெரியுதா? சீமான் கண்டனம். வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்ற பெயரில் வட மாநிலத்தவர் தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு இன உரிமை பறிப்பை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் வந்து இந்திக்காரவங்க தமிழ்நாட்டுக்கு வராங்கன்னு சொல்லும் போது நீங்களா சிரிச்சிங்களாடா, நீங்களா சிரிச்சிங்களாடா சீமானை பார்த்து? இப்ப என்ன ஆச்சு? வாக்காளர் பட்டியல் திருத்தம், சந்தோஷம்தான். இங்க உள்ள தமிழர்களுக்கு உள்ள வாக்காளர் பட்டியல செத்தவனுக்கு வாக்காளர் பேர் இருக்கு, உயிரோட இருக்கிறவனுக்கு வாக்காளர் பேர் இல்ல. அதுல 10 பேர் கள்ள ஓட்டு போடுறா. இந்த நிலையில இவங்களுக்கும், அதாவது இந்திக்காரர்களுக்கும் நீங்க வந்து வாக்காளர் பட்டியலில் இணைச்சு அவங்களையும் ஓட்டு போட வச்சீங்கன்னா பிஜேபியோட திட்டமும் சரி ஏடிஎம்கே திட்டமும் சரி கை கூடிடும். ஏன்னா நீங்க வந்து வாக்குரிமை சீட்டு கொடுத்து வாக்கு போட வைக்கல, நீங்க வந்து என்ன பண்றீங்க, மிஷின்ல தில்லுமுள்ளு பண்ணி ஜெயிக்கிறீங்க. அதே மாதிரிதான் சீமான் அவர்கள் சொல்வதை புரிஞ்சுக்கணும். இந்த வரப்போற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பல இடங்களில் வெல்லும் என்பது உலக தமிழர்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பது நான் நம்புறேன். ஏன்னா நீங்கெல்லாம் வந்து வாடகை வாயை வச்சுக்கிட்டு நம்ம ஆளுங்கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும் ஜால்ரா தட்டி 1000க்கும் 500க்கும் நீங்கெல்லாம் விலை போயிட்டீங்க. நான் கேட்கிறேன் ஒரு சாதாரண மனிதனா, நீங்கெல்லாம் உண்மையாகவே இந்த தமிழ்நாட்டுல தமிழர்களை நேசிக்கிறவங்களா இருந்தா சீமானோட அரசியல் புரிதலை தெரிஞ்சுக்குங்க. ஆதாரபூர்வமா வெளியான தர்மஸ்தால கொடூரம், தோண்ட தோண்ட எலும்பு கூடுகள், இதாவது புரியுதா? ஏண்டா இங்க வந்து வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ணுவீங்க, அதுக்கு 1000 பேர் பேசுவாங்க, 1000 மாதர் சங்கங்கள் வரும். அதே போல காவல் நிலையத்துல நிகிதா வந்து அவ கொடுத்த கம்ப்ளைண்ட்ல ஒரு அப்பாவி மனுஷனை கொல்லுவீங்க, கொலை பண்ணுவீங்க. இப்ப ஆணவ கொலைங்கிற பேர்ல அப்படியே துண்டு துண்டா வெட்டி போட்டுட்டீங்க. இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சீமான் போயிட்டு அங்க நின்னா நீங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறீங்க. போய் முதலமைச்சரை சந்திச்சுட்டு வந்துட்டாரு, சந்திச்சவனா அவரோட பேச்சு மாறி போச்சு, அவரு தலைகீழா பேசுறாரு. தமிழக வெற்றி கழகம் அவரை வந்து தரக்குறைவா பேசுறாரு அப்படின்னு சொல்றீங்களடா, யூடியூப்ல உக்காந்துட்டு பேசுறீங்களே. நீங்கள் எல்லாரும் சீமானோட அரசியலை, அவர் சொல்லும் கருத்தியலை, அவர் சொல்ற வார்த்தைகளை கவனிச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உனக்கும் சேர்ந்து உன் குடும்பத்துக்கும் சேர்ந்து உன் அண்ணன் தம்பிகளும் சேர்த்து தான் அவர் கத்துறாரு. நான் கூட சில கவிதைகள் எழுதியிருந்தேன், அதையெல்லாம் நான் இப்ப சொல்லக்கூடிய சூழல் வந்துடுச்சு. சும்மா பிளந்து கட்டிய சீமான், சிரிச்சா வயிறு வலிக்குதுமா, இதை பார்க்காதீங்க, விழுந்து விழுந்து சிரித்த கஸ்தூரி, இப்படியெல்லாம் ஒரு தலைப்பு.
ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பொழப்பு நடக்கணும், உங்களோட வாழ்க்கை நகரணும். சீமானை விமர்சிக்கணும். சீமானை விமர்சித்தா உங்களுக்கு பொழப்பு நடக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பொழப்பு நடக்காது. என்னோட கேள்வி, இப்ப வந்து இந்த கர்நாடகத்துல இந்த அளவுக்கு ஒரு கொடுமையான கொலைகள் நடந்திருக்க, அதை பற்றி எந்த அரசியல்வாதியாவது பேசுறீங்களா? உலக நாயகன் தமிழை பற்றி, தமிழ் வந்து முன்னாடி பிறந்தது, அதுக்கு பிறகுதான் கர்நாடகத்துல வந்து கர்நாடகம் பிறந்ததுன்னு சொன்னதுக்காக எத்தனை வாயிங்க, எத்தனை கீச்சல்க, எத்தனை பேருங்க ஆட்டம் போட்டீங்க. அதையெல்லாம் மறந்துட்டு அதையெல்லாம் நீங்க வந்து கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. இன்னைக்கு எத்தனை பெண்கள் இறந்து அந்த தர்மஸ்தாலா ஒரு கோயில் புனித ஸ்தலத்துல கொன்னு தோண்டி எடுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு வாய் பேச முடியாதா? இதுக்கெல்லாம் உங்களுக்கு அந்த தமிழ் உணர்வு பற்று தெரியாதா? அதனாலதான் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் சீமானை நோக்கி படையெடுக்கும் பெண்கள், தாவேக்காவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, ஏடிமுகவா இருந்தாலும் சரி, அங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த மக்கள் அண்ணன் சீமான் அவர்களை ஆதரிக்க தொடங்கிட்டாங்க. இனி வரும் காலம் அண்ணன் சீமானின் ஆட்சிதான். இனி வரும் காலம் அண்ணன் சீமானின் புரட்சிதான். இனி வரும் காலம் இந்த உலக நாடுகள், உலக தமிழர்கள் கொண்டாடும் ஒரு தலைவன் என்றால் அது சீமானை தவிர வேற யாருமே இருக்க முடியாது. நீங்க தான் ஆண்டுட்டீங்களே பல ஆயிரம் காலம், பல வருடமா மாத்தி மாத்தி Congress BJP, Congress BJP, DMK ADMK, DMK ADMK, இவங்க தானே ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தேவையான கட்சிகள் வந்தா, தேவையான ஜாதி பிரச்சனை வந்ததுன்னா அந்த ஜாதி கட்சிக்காரங்களை நீங்க கூப்பிடுவீங்க. இப்ப ஆணவ கொலை, இந்த ஆணவ கொலை எத்தனை வருஷமா நடந்துகிட்டு இருக்கு? எந்த நிலையில பார்த்தாலும் எந்த ஆட்சி வந்தாலும் இப்படிப்பட்ட கொலைகளை தடுக்க துப்பு இல்லாத அலையிறீங்களே. ரோடு ஷோ வேற இல்ல. நீங்க வந்து உண்மையான ஆட்சியாளர்கள், உண்மையாவே நீங்க வந்து கட்சி ஆட்சி நடத்துறீங்கன்னா நீங்க ரோடு ஷோ போகணுங்கிற அவசியமே கிடையாது. உட்கார்ந்த இடத்துல மக்களுக்கு சேர வேண்டிய, மக்களுக்கு செலுத்த வேண்டிய உதவிகளை, செய்ய வேண்டிய உதவிகளை ஆட்டோமேட்டிக்கா செய்ய முடியும். அதை தான் அண்ணன் சீமான் அவர்கள் வலியுறுத்துறாரு. உட்கார்ந்த இடத்துல உங்களோட வேட்பாளர்களை, உங்களோட மாவட்ட நிர்வாகிகளை, உங்கள் தம்பிகளை, உங்கள் உறவுகளை நீங்க வந்து சரியான முறையில வழி நடத்தல. அனைத்து கட்சிக்காரங்களும் ஒயின் ஷாப் வச்சு நடத்துறீங்க, பாரை திறந்து வச்சிருக்கீங்க. இதையெல்லாம் தெல்ல தெளிவா புட்டு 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 வைக்கிற சீமான் மேல கரிய பூசணும், பொம்பளைய பேச விட்டு பார்க்கணும், பிள்ளைங்களை பேச விட்டு பார்க்கணும், சின்ன குழந்தைங்களை விட்டு அவமானப்படுத்தணும். நீ எப்படி அவமானப்படுத்தினாலும் எப்படி அசிங்கப்படுத்தினாலும் உனக்கும் சேர்த்து வருங்கால சங்கதிகளுக்காக சீமான் அவர்கள் களத்துல இறங்கி வேட்பாளர்களை அறிவிச்சு வெற்றி பெற காத்திருக்கிறார். GMB Mayavaram வாசனை மோகன் அப்துல்லா நன்றியுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு 5 பேருக்கு வந்து ஃபார்வர்டு பண்ணி விடுங்க. நிச்சயமா வெற்றி பெறும் நாம் தமிழர் கட்சி.